அப்புறம் ஒழிச்சுக்கட்டும்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு ஆள் இன்னைக்கு வந்து அவர் எங்க ஆளு தான் சொல்லி காவி கூட பூசின எங்களுடைய வெற்றி தானே. வள்ளுவரை நீயே ஏற்றுக்கிட்டல்ல,
இல்ல, அது சனாதனத்துக்குள்ள அவர் சேர்க்கிறாங்கல்ல.
இவன் சேர்த்திக்கோ வேணாங்கள.
Kanchipuram Pachaiyappa Silks, the complete family store.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418 809 324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இந்த திருப்பாவையும் திருவெம்பாவையும் வருவதற்கு முன்னால் தமிழ்நாட்டில் திருக்குறளை ஓதிக்கிட்டு இருந்திருக்காங்க. காலையில் எழுந்திரிச்சோன்னா படிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அது உள்ள திருக்குறள் ஓதப்பட்டிருந்துங்கன்னு ஆண்டாளுடைய பாட்டில் நமக்கு தெரியுது.
இந்த தீக்குறள் அப்படிங்கிறது திருக்குறள் தான் சொல்ல வரீங்களா?
வேற தீக்குறள்ங்கிறது வேற எதை சொல்ற, தீக்குறளை சென்று ஓதோமுங்கிறான். கடவுளை வந்து அவர் திட்டின மாதிரி அவன் திட்டி இருக்கிறான். இறந்த உயிர் வாழ்தல் வேண்டில் பறந்து கெடுக்க உலகியற்றியான்றாரு. அதனால அந்த அளவுக்கு தீவிரமான நாத்திகர் அவர். அதனால அவரை போய்
இல்ல, அவருக்கு அவர் இறை நம்பிக்கை உடையவர் தான் ஒரு வாதத்தை வைக்கிறாங்கல்ல. அவர் இறைவனை பற்றி பாடியிருக்கிறார்.
எடுத்துக்காரு, உன்னை அப்படி நினச்சிக்கிட்டு சில கருத்துக்களெல்லாம் சொல்லி அவர் எங்க ஆளுதான் சொல்லி நீ கிளைம் பண்றது எங்களுக்கு மகிழ்ச்சி தான் ஐயா.
இல்ல, வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுயரும் தெய்வத்துள் வைக்கப்படும்னு சொல்றாரு.
வானுரையும் தெய்வத்தோடு வைக்கப்படும். ஆமாம் ஆமாம்,
அப்ப எந்த தெய்வத்தை சொல்றாரு?
இதெல்லாம் பிரிச்சேர்க்கைன்றாங்க. அப்போ ஆண்டாள் காலத்துலேருந்தே மாற்றிருக்காரு.
வலதுசாரிகள் பாஜகவில் இருக்கிறவங்க
வலதுசாரிகளுக்கு தமிழை பற்றி ஒன்றும் தெரியாது.
வள்ளுவர் ஒரு அரசியல் அடையாளமா மாத்த முயற்சி பண்றாங்களா ரெண்டு தரப்புலையும்?
வள்ளுவரை எல்லாரும் ஏற்றுக்கிறதுக்கு பார்க்குறாங்க.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் மருத்துவர் திரு kantharaj அவர்கள். வணக்கம். நேற்று திருவள்ளுவர் தினம். திருவள்ளுவர் தினத்தன்று தமிழ்நாட்டின் ஆளுநர் திரு RN Ravi வாழ்த்து சொல்லியிருந்தாரு. அது பெரும் சர்ச்சையானது. பாரத சனாதனத்தின் துறவி திருவள்ளுவர் அப்படின்னு அவர் அதில் குறிப்பிட்டிருந்தாரு. அதற்கு எதிர்வினையாற்றும் வகையில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் திருவள்ளுவரை யாரும் கரை செய்துவிட முடியாது அப்படின்றதையும் சொல்லியிருந்தாரு. திருவள்ளுவர் எல்லோருக்குமானவர், அவரவருக்கு பிடிக்கிற வகையில் அவரை கொண்டாடுறாங்க அப்படின்ற ஒரு கருத்தும் பேசப்படுது. அதே சமயம் அரசு அங்கீகரித்த ஒரு படம் இருக்கு. 1964 ஓவியர் KV Venugopal Sharma அவர் வரைந்த அந்த படம் தான் அரசு அங்கீகரித்த படம். அது ஒன்றிய அரசின் அங்கீகாரம் பெற்று அதை தான் அஃபீஷியலாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லப்படுது. எப்படி பார்க்குறீங்க?
ஒரு பாயிண்ட் தான் அதில் நான் முக்கியமாக பார்க்குறேன். எல்லாரும் வள்ளுவரை உரிமை கொண்டாடுறாங்க, அது வள்ளுவருக்கு பெருமை தானே. இன்னைக்கு இருக்கிற சனாதனம் 1300 ஆண்டுகளுக்கு முன்னாலே ஆண்டாள் வந்து எந்த அளவுக்கு வன்மத்தை காட்டினா வள்ளுவர் மேலேன்னா, திருப்பாவையில் எழுதுறா, தீக்குறளை சென்று ஓதோம்ங்கிறா, குறளை படிக்கக்கூடாதுங்கிறா. ஓதோம்னா அதுலேருந்து என்ன புரியுதுன்னா, இந்த திருப்பாவையும் திருவெம்பாவையும் வருவதற்கு முன்னால் தமிழ்நாட்டில் திருக்குறளை ஓதிக்கிட்டு இருந்திருக்காங்க. காலையில் எழுந்திரிச்சோன்னா படிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த சனாதன இந்த வைணவமும் சைவமும் மகேந்திர பல்லவன் காலத்திலும் ராஜசவுந்தர பாண்டியன் காலத்திலும் உள்ளே வந்த போது தான் இந்த திருப்பாவை திருவெம்பாவை போன்ற இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இவங்க திருக்குறளை ஓரம் கட்டுறாங்க. அது உள்ள திருக்குறள் ஓதப்பட்டிருந்துங்கிறது ஆண்டாளுடைய பாட்டில் நமக்கு தெரியுது.
இந்த தீக்குறள் அப்படிங்கிறது திருக்குறள் தான் சொல்ல வரீங்களா?
வேற தீக்குறள்ங்கிறது வேற எதை சொல்ற, தீக்குறளை சென்று ஓதோமுங்கிறார். ஓதர திருக்குறளை ஓதிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு வேத புத்தகம் மாதிரி நினைச்சு எல்லாரும் படிச்சு வேதம் மாதிரி படிச்சு ஓதிக்கிட்டு இருந்திருக்காங்க. தீக்குறளை சென்று ஓதோம், மையிட்டு எழுதோம், என்னென்னமோ எழுதிவிட்டு தீக்குறளை சென்று ஓதோமுங்கிறார். அப்படின்னா அந்த அளவுக்கு அவளுக்கு அந்த அது மேலே வன்மம் இருந்தது. அதுக்கு பதிலாக திருப்பாவை படிட்டுங்கிறார், தன்னுடைய நூலை படிக்கிறார். அந்த நேரத்தில் தான் சமணனாயிருந்த மகேந்திர பல்லவனும் பாண்டி நாட்டை சேர்ந்த ராஜ சவுந்தர பாண்டியனும் சைவர்களாக மாறுறாங்க. அப்பர் வந்து மகேந்திர பல்லவனை சைவனா மாத்துறாரு. அங்கே வந்து ஞான சம்பந்தம் வந்து சவுந்தர பாண்டியனை சைவனா மாற்றி எந்த அளவுக்கு அவங்க வன்மம் காட்டினாங்கன்னா, திருஞான சம்பந்தத்தினுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு அவன் அந்த சவுந்தர பாண்டியனுடைய மனைவி மங்கையர்கரசி அவன் கைக்குள்ளார போட்டுக்கிறான். சம்பந்தம் கைக்குள்ளார போட்டு அவன் சொன்ன பேச்செல்லாம் அந்த ராணி கேட்டுக்கிட்டு ஆடுறான். அவன் சொன்னதெல்லாம் சவுந்தர பாண்டியன் செய்யலாம். அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு 8000 சமண மதத்தை சேர்ந்தவங்க 8000 பேரை கழுவுல ஏற்றி கொண்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு வன்முறையில் வளர்ந்த இது மதம். அந்த மதம் அந்த வன்மத்தில் தான் அவ வந்து தீக்குறளை சென்று ஓதோம்னு சொல்லி எழுதுறான். அந்த அளவுக்கு சனாதனம் என்ன எந்தெந்த வகையில் மாறுபடுதுன்னா, குலத்துக்கு ஒரு நீதி, மனுவாதி குலத்துக்கு ஒரு நீதி, ஒவ்வொரு ஜாதிக்கு ஒரு நீதி. பாப்பா வந்து தப்பே பண்ண மாட்டான், கொலையே பண்ணா கூட அவனை மன்னிச்சு விடணுங்கிறதெல்லாம் மனு தர்ம சாஸ்திரம் சொல்லுது. பெண்கள் இழிபிறவிகள் இருக்குது. அதே சமயத்தில் வள்ளுவர் எழுதுறாரு இந்த பக்கம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்குங்கிறாரு. பிறந்த எல்லா உயிரும் சமந்தாண்டான்றாரு. கணியன் பூங்குன்றார் இன்னும் மேலே போறாரு, யாதும் ஊரே யாவரும் கேடு, உலகம் பூரா என் ஊர், என் ஊர் தான், எல்லா மக்களும் என் மக்கள் தான் சொல்றது தான் திராவிட இது திராவிட இயக்கம், திராவிட சித்தாந்தம். ஆக அந்த அந்த ரெண்டுமே ஒரு நேர் எதிரியான விஷயம். வள்ளுவரை வந்து இவர் காவி உடை பூசி இது பண்ணுறாரு கவர்னர்னாக்கா, அவர் பார்த்தாரு வள்ளுவர் எதிர்த்தாக்கா ஒன்றும் வேலைக்கு ஆகாது, அவரை நம்ம ஆளுன்னு காட்டிக்குவாங்கிறதுக்காக அவர் காவி உடை பூசி எங்கள் ஆளு தான் அப்படின்றாரு. அது வாழ்த்தலாமே.
இல்ல இப்ப ஆனா வாழ்த்தலான்றதை விட திருவள்ளுவரை சனாதன
இல்லை, அதாவது அவரே ஏற்றுக்கிறாங்க, அவங்களே ஏற்றுக்கிறாங்க, ஒரு வழி இல்லாமல் போச்சு.
இல்ல திருவள்ளுவரை சனாதனவாதிங்கிறாங்க.
அவங்க மைண்ட் அவங்க சனாதனம்னு நினைக்கிறாங்க, நினச்சிட்டு போட்டுமே, என்ன தப்பு?
இல்ல இப்ப பெரியார் வந்து திருக்குறள் மாநாடு நடத்துறாரு. காமராஜர் முதலமைச்சராக இருக்கும்போதுதான் அந்த அபிஷியலா வேணுகோபால் சர்மா வரைந்த படம் வந்து அங்கீகரிக்கப்படுது. பேரறிஞர் அண்ணா இருக்கும்போது அரசு அலுவலகங்களிலும் திருவள்ளுவர் படம் கட்டாயமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வருது. அதன் பிறகு கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது வள்ளுவர் கோட்டம், பேருந்துகள்ல வந்து திருக்குறள் இடம்பெறணும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் குமரி முனையில வந்து வள்ளுவர் சிலை, பிரம்மாண்டமான வள்ளுவர் சிலை இப்படி இருக்குது. வள்ளுவரின் அடையாளத்தை மாற்றிட்டாங்க திராவிட இயக்கம் அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க பாஜக.
இவங்க அப்போ ஆண்டாள் காலத்துலேருந்தே மாற்றிருக்காரு. சரி, யாரு கவர்னர் சொன்னாரா?
இல்ல பொதுவா வலதுசாரிகள் பாஜகவில் இருக்கிறவங்க
வலதுசாரிகளுக்கு தமிழை பற்றி ஒன்றும் தெரியாது, அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. தமிழினத்தை
இல்ல 1964க்கு முன்பாக ஒரு திருவள்ளுவர் படம் இருந்துச்சு, அதுல வந்து அவர் முனிவர் மாதிரி தான் இருந்தாரு, அதை இவங்க மாற்றிட்டாங்க.
வள்ளுவ நாயனார்னாங்க, வள்ளுவ நாயனார் போட்டு பட்டையெல்லாம் தீட்டி வச்சானுங்க. அப்புறம் தான் வந்து அது எப்படிடா இருக்க முடியும் அப்படின்னா, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொன்னவர் எப்படி இது பண்ண முடியும்? அவருடைய கடவுள் வாழ்த்துங்கிறதே வந்து அதில் பார்த்தீங்கன்னா எந்த சாமி பேரும் இருக்காது. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு, மலர் மிசையகினான் மானடி சேர்ந்தான் நிலமிசை நீடு வாழ்வார். எங்கேயுமே எந்த கடவுளை பற்றி பெருமை இல்லையே. இன்னொன்று சொல்கிறேன், கடவுளை வந்து அவர் திட்டின மாதிரி அவன் திட்டி இருக்கிறான். இறந்த உயிர் வாழ்தல் வேண்டில் பறந்து கெடுக்க உலகியற்றியான்றாரு. கடவுள்னு ஒருத்தன் இருந்தானா, பிச்சை எடுக்கிற ஒருத்தன் இருந்தானா, அவன் அந்த படைச்ச கடவுள் இருக்கான அவனையே செருப்பில் அடிக்கணுங்கிறத அவன் வள்ளுவர் எழுதுது.
இல்ல செருப்புல அடிக்கணும்னா நீங்க சேர்த்து விடுறீங்க.
அது பறந்து கெடுக்க உலகையற்றான்றதுக்கு நான் கொலை பண்ணணும்னு அவர் சொன்னார். நான் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சி சொல்லியிருக்கேன், நான் தான் கௌரவமாக சொல்லியிருக்கேன். கெடுக்கனாக்க நாசமாக போகன்னு அர்த்தம், அதுதான் அர்த்தம். அதை நான் குறைச்சி சொன்னேன், நான் தான் கொஞ்சம் கௌரவப்படுத்தி சொல்லியிருக்கேன். அதனால் அந்த அளவுக்கு தீவிரமான நாத்திகர் அவர். அதனால் அவரை போய்
இல்ல அவருக்கு அவர் இறை நம்பிக்கை உடையவர் தான் ஒரு வாதத்தை வைக்கிறாங்கல்ல, அவர் இறைவனை பற்றி பாடியிருக்கிறார்.
எடுத்துக்க, உன்னை அப்படி நினச்சிக்கிட்டே சில கருத்துக்களெல்லாம் சொல்லி அவர் எங்கள் ஆளு தான் சொல்லி நீ கிளைம் பண்ணுறது எங்களுக்கு மகிழ்ச்சி தான் ஐயா. அப்படி ஒரு ஆளே இல்லைன்னு சொன்னவன் அப்படி ஒரு ஆள் இருக்காருன்னு சொல்றதுக்கு மாறி இருக்க, மாறினதோட போகாமல் அவரை ஒழிச்சுக்கட்டும்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு ஆள் இன்னைக்கு வந்து அவர் எங்க ஆளு தான் சொல்லி காவி கூட பூசுறேன். ஆக எங்களுடைய வெற்றி தானே. வள்ளுவரை நீயே ஏற்றுக்கிட்டல்ல, எதையோ காரணத்தை சொல்லி ஏதோ காரணத்தை சொல்லி வள்ளுவர் எங்கால தான் சொல்லிட்டு இருக்கிறல்ல, எங்களுக்கு கிடைச்ச மகிழ்ச்சி தானே, எங்களுக்கு கிடைத்த வெற்றி தானே.
இல்ல, அது சனாதனத்துக்குள்ள அவர் சேர்க்கிறாங்கல்ல.
இவன் சேர்த்திக்கோ வேணாங்களே, உள்ளேயே சேர்த்த முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தில்ல.
இல்ல, வள்ளுவரை யாரும் கரை செய்து விட முடியாது அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாருல.
அது ஒரு ஆங்கிளுங்க, அது எதிர்த்து பேசுறதுல ஒரு ஆங்கிள். என்னுடைய ஆங்கிள் இது. உன் வீட்டுக்குள்ளார வந்தாச்சு வள்ளுவர்.
இல்ல, வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுயரும் தெய்வத்துள் வைக்கப்படும்னு சொல்றாரு.
வானுரையும் தெய்வத்தோடு வைக்கப்படும். ஆமாம் ஆமாம்,
அப்ப எந்த தெய்வத்தை சொல்றாரு?
இதெல்லாம் பிரிச்சேர்க்கைன்றாங்க. இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து சிலப்பதிகாரத்தை எடுத்தீங்கன்னா ஆய்ச்சியர் குறவைன்னு ஒன்று வரும். அதில் வந்து பெருமாளை பற்றி பாடுற ஒரு 10 பாட்டு இருக்கும், தெளிவாக தெரியும். அது வரல இருக்கிற சிலப்பதிகாரம் ஒன்று, அந்த ஆய்ச்சியர் குறவை எழுதி இருக்கிற சிலப்பதிகாரம் அது பிரிச்சேர்க்கை, அதாவது பௌத்த மதத்தை அடிப்படையில் இருக்கிற ஒரு நூல். அதில் வந்து எப்படியாவது பெருமாளை கொண்டு வந்து சேர்த்தணும்னு சேர்த்தணும். அது மாதிரி நிறைய பண்ணியிருக்காங்க. பிரிச்சேர்க்கைக்கு நிறைய இருக்குது.
இல்ல, ஒரு குறள்னு சொல்ல முடியாது. நம்ம இந்திரனை பத்தி பாடுறாரு.
இந்திரன் வந்து பௌத்த மதத்தில் இருக்கிற கடவுளுங்க, அது சமணர்களுக்கான கடவுளுங்க. அது இவன் எடுத்துக்கிட்டான். இந்திரனுக்கு எங்கேயாவது கோயில் இருக்கிறத பார்த்துருக்கீங்களா நீங்க? இந்திரனுக்கு ஏதாவது உருவம் இருக்கிறத பார்த்துருக்கீங்களா நீங்க? இந்திரன் இந்திராணி ரெண்டு பேரும் தேவர்களுக்கெல்லாம் தலைவன் இந்திரன்றாங்க. இந்திரனுக்கு என்ன உருவம் சொல்லுங்க பார்க்கலாம். இதெல்லாம் வந்து அந்த இந்திரன்றதெல்லாம் வந்து இதில் சதுக்க பூதம்னு சொல்றாங்க. அதெல்லாம் வந்து அந்த அந்த காலத்தில் காவல் தெய்வங்களாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயங்கள். அதைத்தான் என்ன சொல்றாங்கன்னா ஐயப்பனே வந்து பௌத்த மதத்தை சேர்ந்தவர் தான் அப்படிங்கிறாங்க. அதனால தான் இஸ்லாமியரை வந்து அதை கும்பிடுறாங்க. அது மத ஒற்றுமைக்கு ஐயப்பன் கோயில் ஒரு இதாக இருக்குது இல்லை. இஸ்லாமியர்களும் இந்துக்களும் சேர்ந்து சனாதனமும் சேர்ந்து கும்பிடுற ஒரு சாமி இல்லை அது. அது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சால் ஒரு வேளை ரவிக்கு தெரிஞ்சால் அங்கேயும் போய் காவி பூச்சிக்கிறதுக்கு ஏன்னா இன்னைக்கு கவர்னர் வேலையை விட்டுட்டு இந்த பெயிண்ட் அடிக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு தெரியுது. காவி கூட பூசுறது இதெல்லாம் பண்ணிடுவோம். இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியதில்லை. இதெல்லாம் அவங்களும் ஏற்றுக்கிறாங்க. பார்த்தாங்க
இல்ல, அப்ப திருவள்ளுவருக்கு காவி உடை போடுறது சரிங்கிறீங்களா?
சரின்னு சொல்லல, அவன் ஏத்துக்கிட்டு அவன் இஷ்டத்துக்கு இது பண்ணிக்கிறான். இப்போ கண்ணப்ப நாயனாருக்கு
இல்ல, அது தனிப்பட்ட ஒருத்தர் ஏத்துக்கலாம். கான்ஸ்டிடியூஷன் ஹெட் ஆளுநர் அது அவர் எப்படி செய்யலாம் அதை?
அவர் கான்ஸ்டியூஷனல் ஹெட்டுன்னு என்ன பெரிய எக்ஸாம் எழுதிட்டு ஐஏஎஸ் பாஸ் பண்ணி இதெல்லாம் பாஸ் பண்ணி அந்த கவர்னருக்கான போஸ்ட்டுக்கான படிப்பெல்லாம் படிச்சுட்டா வந்தார். ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க கூட கவர்னராக போஸ்ட்டாக பண்ணலாங்க. என் ஆஃபீஸில் வேலை பார்க்குறாரு சார், என்ன சார் இத்தனை நாள் எப்படி இருக்கு? சரி நீ கவர்னராக போட்டு கூட அனுப்பலாம். அப்படி வர்றவங்க தானே இவங்கெல்லாம். என்ன தகுதியின் அடிப்படையில் அவர் வந்தார்?
இன்னைக்கு கவர்னராக போட்டிருக்கிற யார் எந்த தகுதியின் அடிப்படையில் இருந்தால் கவர்னருக்கு படித்தாங்களா அவங்க? கவர்னர் இப்போ நான் கவர்மெண்ட் டாக்டராக இருந்தேங்க, MBBS படிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே சர்வீஸ் கமிஷன் எழுதி பாஸ் பண்ணப்போ தான் நான் கவர்மெண்ட் சர்வீஸுக்கு வர்றேன். சர்வீஸ் கமிஷன் எழுதினா தான் ஒரு அட்டெண்டர் போஸ்ட் கூட சர்வீஸ் கமிஷன் போய் எழுதணும். நீங்கள் இவர் கவர்னர் ரவி என்ன எழுதினார், என்ன எக்ஸாம் எழுதினார்?
இல்ல இப்ப அது அரசியல்வாதிகளும் பொருந்துமா? அரசியல்வாதிகளுக்கும் அது பொருந்துமா?
ஆமாம், யாராக இருந்தா என்ன? கவர்னருக்கு நீங்கள் என்ன இது வச்சிருக்கிறீங்க? பேசிக் இது என்ன எலிஜிபிலிட்டி என்ன வச்சிருக்கீங்க? இந்த நாட்டில் இருக்கிற ரெண்டு போஸ்ட்டுங்க, president of India post, governor post, இது ரெண்டுக்கும் வந்து எலிஜிபிலிட்டிக்கான டெஸ்ட்டோ கெஸ்ட்டோ எதுவுமே கிடையாது. யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் வரலாம், எந்த தகுதியும் தேவையில்லை. என் ஆஃபீஸில் இருக்கிற பியூனை கூப்பிட்டு என் ஆஃபீஸில் எனக்கு காப்பி வாங்கிட்டு வந்துருக்கிற பையனை பார்த்துட்டு நாளையிலிருந்து கவர்னராக போனால் போய்க்கலாம். ஒரு தகுதி இது ஒன்றுமே தேவையில்லை. அப்படிப்பட்ட ஒரு அந்த போஸ்ட்டில் இருக்கிறவர் வந்து உக்காந்ததுனால கான்ஸ்டியூஷன் அத்தாரிட்டி. எந்த ரவிக்கு அதை பற்றி அவருக்கு தெரியாதவர்கிட்ட போய் பேசிக்கிட்டு என்ன பிரயோஜனம் இருக்குது? ஆளாளுக்கு வர்றாங்க. இப்போ பிரபுதாஸ் பட்வாரின்னு இருந்தார் ஒரு கவர்னர். கவர்னர் ராஜ்பவனில் வந்து இது கவர்னர் மாளிகையில் நான் அசைவம் சமைக்கக்கூடாதுன்னு உத்தரவு போட்டார். அதனுடைய விளைவு வந்து சஞ்சீவ் ரெட்டி சென்னைக்கு, ஜனாதிபதியாக இருந்த சஞ்சீவ் ரெட்டி சென்னைக்கு வந்தபோது அவர் வந்து ஹோட்டலில் தங்க வேண்டியதாக போச்சு. ஏன்னா சிகரெட் குடிப்பார் அவர், ரெண்டுமே அங்கே பண்ணக்கூடாதுன்னாரு. இதெல்லாம் இவர் யார் சொல்கிறதுக்கு? அதனால தான் பிரபுதாஸ் பட்வாரி இருந்தவர்களும் வெளிநாட்டு இவங்கெல்லாம் வந்தவங்களாம் ஹோட்டலில் தங்கினாங்க. இதெல்லாம் வந்து சொந்த விருப்ப வெறுப்புகளை காட்டுற இடம் இல்லை. இருக்குது, வயலேட் பண்ணுறாங்க, கேட்கறதுக்கு ஆள் இல்லை, என்ன பண்ண?
இல்ல இப்ப இருக்கிற அரசு அங்கீகரிக்கப்பட்ட வள்ளுவர் படம் இருக்கு இல்லையா, அதுல வந்து அவர் வந்து அந்த உருவம், அந்த வெள்ளாடை தரித்த அந்த உருவம் வந்து எந்த அளவுக்கு சரியானதுன்னு நினைக்கிறீங்க?
அதில் அவர் சர்மா ரொம்ப, வேணுகோபால் சர்மா ரொம்ப சாமர்த்தியமாக பண்ணியிருந்தார். அவர் எந்த இனத்தை சேர்ந்தவன் அந்த பழைய படங்கள்லாம் வந்து பூணூல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அவர் திருவள்ளுவர் நாயனார்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க, பட்டையெல்லாம் தீட்டிருந்தாங்க. அதையெல்லாம் இது பண்ணி அவருக்கு ஒரு கொண்டையை போட்டு ஒரு இதை போர்வை மாதிரி ஒன்று போத்திட்டார். அந்த போர்வையை நீக்கினா உள்ள பூணூல் இருக்கிறதா நினைக்கிறோம், பூணூல் அவர் பிராமணர் தான் நினைக்கிறோம், அந்த போர்வைக்குள்ளார பூணூல் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கலாம். இல்லாதவன் அது இல்லை, அவர் மேலே வந்து ஒரு அங்கேயே தான் போட்டுட்டார் நினச்சிக்கிட்டு போகலாம். எல்லாத்துக்கும் பொதுவாக வந்தது. அதில் ஒரு சின்ன ஒரு கேள்வி என்ன கேட்டாங்கன்னா, பழித்தலும் நீட்டலும் வேண்டாம் உலகம் பழித்தது ஒழித்து விடேன் அப்படின்னு எழுதின வள்ளுவருக்கு கொண்டையெல்லாம் போட்டிருக்கே அப்படின்னு ஒரு கேள்வி வந்தது. அதுக்கு வாரியார் ஒரு அழகான பதில் சொன்னார். குன்றக்குடி அடிகளார் பதில் சொன்னார். என்ன சொன்னார்னா, மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின், உலகம் எதையெல்லாம் தப்புன்னு சொல்லுதோ அதையெல்லாம் ஒழித்த பிறகு, ஒழித்து விட்டால் இந்த மலித்தலும் நீட்டலும் தேவையில்லை. எதெல்லாம் தப்புன்னு சொன்னதையெல்லாம் வந்து உலகத்தில் இல்லாமல் நீக்கிட்டாக்கா அதுக்கப்புறம் மலித்தல், இந்த மொட்டை அடிச்சுக்கிற சாமியார்களோ கொண்டை வச்சுக்கிட்ட சாமியார்களோ தேவையில்லை அப்படின்னு தான் அவர் சொன்னார் அப்படிங்கிறது அது குறளுக்கு அவர் கொடுத்த விளக்கம்.
ஆளுநர் ஒரு சட்டவிரோத செயலை செய்திருக்கிறார் அப்படி சொல்றார்.
சட்டவிரோத செயல் இல்லை. கிறிஸ்தவ மதத்தில் நீங்கள் வந்து ஜீசஸை பல்வேறு வகையில் போடுறீங்க. இப்படி கையில் இதை வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி போட்டிருக்கீங்க, சிலுவையில் அரைஞ்சிருக்கிற மாதிரி போட்டிருக்கீங்க, பல்வேறு வகையில் உருவகப்படுத்துறீங்க. அதே மாதிரி பல்வேறு கடவுள்கள் விதவிதமான இதில் இருக்காங்க. இப்போ வள்ளுவருக்கு நின்றுட்டு இருக்கிற சிலையை வச்சுருக்காங்க, உட்காந்துக்கிற சிலையை வந்து அதிகாரமாக ஏன் உக்காந்துக்கிற சிலையை தான் மயிலாப்பூரில் வச்சுருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் வேணுகோபால் சர்மா அவருடைய சிலையை அடிப்படையாக வச்சு மயிலாப்பூரில் இருக்கிற சிலையை வந்து காங்கிரஸ்காரர் காலத்திலேயே வச்சுட்டாங்க. சமஸ்கிருத கல்லூரிக்கு எதிரில் இருக்குது அது. அதுலேயே இந்த மாதிரி தான் போட்டு இது பண்ணியிருப்பாங்க. ராதாகிருஷ்ணன் அப்பா இருந்தாங்க, அன்றைக்கி ஜனாதிபதி இருந்த ராதாகிருஷ்ணன் வந்து திறந்து வச்சார். இன்னும் இருக்குது, அதுவும் இருக்குது. அதே சமயத்தில் கடற்கரையில் இருக்கிற வள்ளுவர் வந்து நிற்கிற சிலை நிற்கிற மாதிரி இருக்குது. இதில் வந்து உக்காந்துக்கிற மாதிரி தான் வச்சுருக்காங்க. குமரியில் வந்து நிற்கிற சிலை தான் வச்சுருக்காங்க. ஆனால் அதெல்லாம் வந்து சட்டவிரோதம்னு சொல்ல முடியாது. வள்ளுவர் எந்த மாதிரி தான் உக்காந்தே கடந்துக்கிட்டு இருந்திருப்பாரா? அவர் நடந்திருக்க மாட்டாரா? அதெல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாது.
இல்ல, ஒரு மதத்துக்குள் அடைப்பது, அவரை ஒரு மதவாதி போல சித்தரிப்பது,
அது அவங்க ஆசைங்க. இப்போ வள்ளுவர் வந்து கிறிஸ்தவர் சொன்னவங்க இருக்காங்க.
இல்ல அது அரசியல்வாதிகள் செய்யலாம். இப்ப அண்ணாமலை செய்யலாம், பாஜகவினர் செய்யலாம், ஆளுநரே செய்யலாமா?
கவர்னர் யார்? அவர் ஒரு அரசியல்வாதி தானே, ஒரு பாஜகவினுடைய ஏஜென்ட் தானே அவரு. அவரை போய் என்னத்துக்கு அந்த போஸ்ட்ல உட்காந்துருக்காரு. இப்போ என்ன வந்து திமுக சொம்புங்கிறாங்க. கவர்னர் போஸ்ட்ல, இதை கவர்மெண்ட் போஸ்ட்ல இருந்தவன் தான் நான், ரிட்டையர் ஆஃபீஸர். என்ன வந்து திமுகங்கிறாங்க. அதெல்லாம் வந்து என்னுடைய அபிமானம் இருக்குது. என்னை இந்துன்னு எப்படி ஒரு இந்த இந்துன்னு எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? கவர்மெண்ட் சர்வெண்ட்னு ஆகிட்டதுக்கப்புறம் எனக்கு எப்படி மதம் இருக்க முடியும்? எனக்கு எப்படி இது இருக்க முடியும்? கவர்மெண்ட் சர்வெண்ட் வந்ததுக்கப்புறம் எல்லாத்துக்கும் பொதுவாயிடணும். அது தேவையில்லை.
இல்ல அப்படி ஆளுநர் இருக்க மாட்டேங்கிறாரு.
அவர் யாருங்க நமக்கு அத்தாரிட்டி கொடுக்கறதுக்கு? ஐயோ, நீங்கள் என்னத்துக்கு அவருக்கு அவ்வளோ பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? அது கவர்னர் போஸ்ட்ல 1000 பேர் இருந்திருக்காங்க, அதில் இருந்தாலும் ஒன்று. அதுக்கு போய் என்னத்துக்கு என்னமோ ரவி சொல்லிட்டதுனால பூலோகம் இருட்டு போன மாதிரி ஆள் மாற்றி ஆள் கத்திக்கிட்டு ஒன்றும் புரியலையே. அந்த ஆளுக்கு பொழுது போல கொஞ்ச காலமாக அவர் பேரே காணோம். இந்த சமீபத்தில் தான் பெரியார் பல்கலைக்கழகத்தில் இருந்த துணைவேந்தர் காப்பாற்றுறதுக்கு போயிருக்கிறாரு. அப்போயே நான் ஒரு கேள்வி கேட்டேன். ஒரு குற்றவாளின்னு வந்து பிடிச்சி ஜாமீனில் இருக்கிற ஒரு கவர்னர் போய் சந்திக்கலாமாங்கிறது ஒரு கேள்வி. இவங்களுக்கு அதே தானே வேலை. ஜெயலலிதாவும் குற்றவாளி, A1 குற்றவாளின்னாங்க. ஆக மருத்துவமனையில் வந்து அவங்க மருத்துவமனையில் அவங்க படுத்திருந்தபோது A1 குற்றவாளியை தான் படுத்திருந்தாங்க.
இல்ல அப்ப தீர்ப்பு வரலையே.
ஏறத்தாழ வந்துருச்சு இல்லை, ஜாமீனில் வந்து தானே இது விடுதலையாகி வெளியே வந்தவங்க தானே படுத்தாங்க. படுத்ததுக்கப்புறம் தீர்ப்பு வர்ற நேரத்தில் அவங்க இதாகினாங்க. குற்றவாளிங்கிற பேரில் தானே இருந்தாங்க.
அந்த பேரில் தானே அவங்க இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அவர் அப்போ வந்து பிரைம் மினிஸ்டரே வந்து பார்த்தாருல்ல. அதனால் அதெல்லாம் வந்து இதில் பார்க்க முடியாது. குற்றம் நிரூபிக்கப்படுகிற வரையில் யாரும் இது ஆனால் கவர்னர் இந்த ரவிங்கிறவருடைய வந்து கவர்னர் போஸ்டில் இருக்கிறதுக்காக என்னமோ பெரிய தமிழறிஞர் மாதிரி அவர் திருக்குறளை கரைச்சி குடிச்சு படித்த மாதிரியும் அவர் வந்து பெரிய இலக்கியவாதி மாதிரி என்னத்துக்கு அவரை பற்றி நினைக்கிறது? ஒரு ஆஃப்டர் ஆல் is
இல்ல, பல நூல்களின் உதவியோடு திருக்குறளை வந்து நான் புரிஞ்சுக்கிறேன், படிக்கிறேன்னு சொல்றாரு.
அவர் புரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி அதுக்கு என்ன பண்ண முடியும்? இப்போ மருத்துவம் நாங்கள் படிக்கிறோங்க, ஒரு டிசீஸை பற்றி சில இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க, டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பாங்க, இந்த டிசீஸ் இப்படி இருக்குதுன்னு. அதை படிக்கிறவங்களும் நான் வேறு மாதிரி பற்றி நினச்சிக்கிட்டு இருந்திருப்பேன். அதை படித்ததுக்கப்புறம் இப்படி நினைக்கிறேன். அதே இன்னொரு பக்கம் எடுத்து பார்க்கும்போது இதில் இந்த டிசீஸ்லேயும் இந்த சிம்டம்ஸ் வரும். உதாரணத்துக்கு சொல்லணும், டியூபர்குலோசிஸில் இருக்கிற சிம்டம்ஸ் பூராவுமே டைஃபாய்ட்லேயே வரும். டைஃபாய்டாக பல சமயங்கள் வந்து டைஃபாய்டு வந்து டியூபர்குலோசிஸை வந்து கன்ஃபியூஸ் பண்ணும். சைரோகத்தையும் டைஃபாய்டுக்கு கன்ஃபியூஷன் வரும். படித்து பார்த்து பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். ஆனால் அவர் படித்த புத்தகங்கள் மூலமாக அவர் இதை புரிஞ்சுக்கிட்டு அவர் புரிஞ்சுக்கிட்டது அதை நம்ம என்ன பண்ணுவோம்? அவருடைய கருத்தை நம்ம ஏற்றுக்கிட்டோன்னு ஒன்றும் அர்த்தம் இல்லையே. அவர் அந்த தன்னுடைய கருத்தை சொல்கிறாரு, அது ஏற்றுக்கிறது ஏற்றுக்காது நம்ம மனசை பொறுத்தது. அதை என்னத்துக்கு நீங்கள் ஏற்றுக்கிறீங்க? உலகம் பூரா ஒன்று சொல்லிடுச்சு வள்ளுவரை பற்றி, இந்த ஆள் ஏதோ ஒன்று சொல்கிறாரு, அதை அவருடைய இது குழப்பம், அதுக்கு நாம் என்ன பண்ண முடியும்?
தமிழர்களுக்குன்னு ஒரு மதம் இருக்குமே ஆனால் அதை வள்ளுவர் மதம் அப்படின்னு சொல்லுங்கன்னு பெரியார் சொல்றாரு. திருவள்ளுவருக்கான முக்கியத்துவத்தை இல்ல தமிழத்திற்கான அடையாளமாக திருவள்ளுவரை நினைப்பதின் முக்கியத்துவம் வந்து ஏன் திராவிட இயக்கம் செய்யறாங்கன்னு நினைக்கிறீங்க?
சனாதனத்துக்கு எதிராக இருந்ததுனால தான் நம்ம செஞ்சோம், வேறு காரணமே இல்லையே. திராவிட சித்தாந்தத்தை வள்ளுவர் சொன்ன மாதிரி யார் சொல்லியிருக்காரு? வள்ளுவர் ஒரு பெரிய கம்யூனிஸ்ட்டுங்க. ரெண்டு குறள் நான் ஏற்கனவே ஒன்று சொன்னேன், இறந்து உயிர் வாழ்தல் வேண்டில் பறந்து கெடுக்க உலகேற்றான். கடவுளே நாசமாக போட்டுங்கிற அளவுக்கு பிச்சை எடுக்கிற மாதிரி ஒரு பொருளாதாரம் இருந்ததுன்னா ஒழிச்சு கட்டுறான்றார், கடவுளே சாவடினார். பாரதி அதையே சொல்கிறான், ஆனால் கொஞ்சம் பயந்துக்கிட்டான். தனி ஒருவனுக்கு உணவில்லையெனில் ஜெகத்தினை அழித்திடுவோம், கடவுள்கிட்ட போகிறதுக்கு பயந்துக்கிட்டான் அந்த ஆள், பயந்துக்கிட்டு ஜெகத்தினை அழித்திடுவோம்னா அது மாதிரி இருக்குது. அதே இன்னொரு குறள் என்ன சொல்றாரு, அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படைங்கிறார். ஒருத்தன் வந்து கஷ்டப்பட்டு வறுமையினால கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டான்னா அந்த கண்ணீர் தாண்டா செல்வந்தர்களெல்லாம் அழிக்கிற படை அப்படிங்கிறாரு. கம்யூனிஸ்ட் தவறு சொன்னார். வள்ளுவர் ஒரு கம்யூனிஸ்ட், ஒரு நாத்திகவாதி.
தெய்வத்தால் ஆகாதெனும்
முயற்சி தன்மை வருத்த கூலி தரும். இதுக்கு மேல என்ன ஆகுது? இந்த கடவுளே முடியாதுன்னு கைவிட்ட பிறகு கூட நீ நீ முயற்சி பண்றா, நீ ஜெயிப்பேங்கிறாரு. எதுக்காக கடவுளை நம்பி நாசமா போறேங்கிறாரு. அதே தான் கண்ணதாசன் சொல்றார், புத்தியோட இருந்த காலத்துல, அறிவோட இருந்த காலத்துல, தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் நாடு என்ன பொழுது என்ன. அறிவோட இருக்கிற அத்தனை பேத்துக்கு அவங்க சொன்னது உன்னால முடியுன்றதை நம்பு, அவ்வளவுதான்.
இப்போ வள்ளுவர் ஒரு அரசியல் அடையாளமா மாத்த முயற்சி பண்றாங்களா ரெண்டு தரப்புலையும்?
வள்ளுவரை எல்லாரும் ஏத்துக்கிறதுக்கு பாக்குறாங்க. இன்னைக்கு உலகம் முழுவதும் பகவத்கீதை உலகம் முழுவதும் போச்சா என்னன்னு தெரியாது. பகவத்கீதையிலேருந்து கோட் பண்றது எதுவுமே கிடையாது. பகவத்கீதையில் இப்படி சொல்லியிருக்காங்க, கீதையில கண்ணன் அப்படிங்கிறதெல்லாம் என்னென்னமோ இவங்க சொல்லி பார்த்தாங்க. உலகத்துல இன்னைக்கு ஐக்கிய நாடுகள் சபையில வந்து குறள் இருக்குது, ஜப்பானிய நாடாளுமன்றத்தில் குறள் இருக்குது, பல ஊர்களில் பஸ் ஸ்டாண்டில் குறள் இருக்குது, உலகம் முழுவதிலும் இருக்குது குறள் எழுதப்பட்டிருக்குது. அரசாங்கம் அங்கே கனடாவில் போனீங்கன்னா போகிற இடத்துலலாம் குறள் பேச முடியும். அந்த மாதிரி பல நாடுகளில் குறள் வந்து மக்களால் பேசப்படுகிற ஒரு நூலாக இருக்குது.
அதான் இப்போ உலக மக்கள் அனைவருமே அதை வந்து பொதுவான ஒரு நூலா எடுத்துக்கலாம். ஒரு பொதுவான ஒரு
அதனால தான் அதுக்கு இன்னொரு பேர் வந்து உலக பொதுமறைங்கிறான்.
அப்ப ஒரு மானுடத்தை பேசுகிற ஒரு நூல் அது.
ஆமாம்,
அதை ஒரு மதத்துக்குள்ள ஆளுநர் அடைக்கிறாரு.
அவர் என்னதுன்னு இது பண்றாருங்க. அவர் அந்த உரிமை கொண்டாடுறாரு. அவர் அவ்வளோ தூரத்துக்கு வள்ளுவர், அவர் வள்ளுவரை அவ்வளோ தூரத்துக்கு காதலிக்கிறாரு.
அந்த உரிமை அவருக்கு இருக்கான்னு கேக்குறேன்.
அவர் ஏன் ஆளு என்னது என்னதுங்கிறாரு, வச்சுக்கோ.
அந்த உரிமை அவருக்கு இருக்கா?
அது அவர் ஆசைப்படுறாருங்க, அவர் ஆசைப்படுறாரு, ஏன் ஆளு ஏன் ஆளுங்கிறாரு. முதல்ல தீண்டத்தகாதவன், ஒதுக்கப்பட வேண்டிய, ஒழுத்து கட்டப்பட வேண்டிய தீக்குறளை சென்று ஓதோம்னு சொன்ன ஒரு கூட்டம், அவர் எங்க ஆளுங்க அப்படிங்கும் போது நமக்கு கிடைச்ச வெற்றி தானே அது. இதை விட என்ன வேண்டியிருக்குது? எந்த வள்ளுவரை வந்து திராவிட இயக்கத்தை சேர்ந்தோன்னு சொல்லிட்டு இருந்தாங்களோ, இல்லை இல்லை அது எங்க ஆளு, எங்களுக்கும் தான் ஒரு ஆள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் வந்து என்ன சொன்னார், என்னன்னு கேட்டால் அது குறள்னு அப்புறம் தான் தெரிஞ்சது எனக்கு. மூணு ததா புதா கதா அப்படின்னுக்கிட்டு இருந்தார். கடைசியில் கேட்டால் அது திருக்குறள்னாரு. அதுக்கு முன்னாடி அவர் சொன்னதுலேருந்து திருக்குறள்னு நான் கண்டுபிடிச்சிக்கிட்டேன். அவரே ஏதோ தடுமாறி கடுமாறி பேசிக்கிட்டு இருக்கிறாரு போகிற இடத்துல. இன்னைக்கு திருக்குறள் அன்பு இல்லை, அதை தவிர்க்க முடியாத விஷயமா மாறிடுச்சு.
தமிழ் மீது அவ்வளவு அன்பு பிரதமருக்கு.
திருக்குறளை தவிர்த்துட்டு எதுவும் பேச முடியாதுங்கிற தெரிஞ்சு போச்சு. திருக்குறளை இவங்க ஏற்றுக்கிட்டாங்க, அவ்வளோதான், வேற வழி இல்லை.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி பாஜகவினர் இந்துத்துவவாதிகள் வந்து திருக்குறளை கொண்டாடுறாங்க, திருவள்ளுவர் தங்களுக்கானவரா நினைக்கிறாங்கன்னா அதெல்லாம் வந்து தமிழ்நாட்டுல தேர்தல் சமயத்துல எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்களா?
திருவள்ளுவரை தூக்கி பிடிச்சதுனால திமுக கண்டினியூஸாக ஜெயிச்சுக்கிட்டா இருந்தது. நல்லா திருக்குறளுங்கிறது வந்து ஒரு மரியாதைக்குரிய ஒரு நூல். அதை வந்து படிக்கிறவங்க படிப்பாங்க. எல்லாம் திருக்குறள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கணுங்கிற அவசியம் இல்லை.
தமிழ்நாட்டில் ஒரு வளர்ச்சியை நம்ம பெறணும் அப்படின்ற நோக்கத்தோட செய்யறாங்களா, இல்ல வந்து இந்து அடையாளத்தெல்லாம் மறைச்சிட்டாங்க அதை நம்ம மீட்டெடுக்கணும்னு நினைக்கிறாங்களா?
அப்படி இல்லை. அதாவது திருவள்ளுவரையும் எங்கள் ஆளுன்னு சொல்லி சனாதனத்தை சேர்ந்தவர்னு சொல்லி காட்ட பார்க்குறாங்க. ஆனால் நாங்கள் ஒன்றும் விரோதி இல்லை உங்களுக்கு, திருவள்ளுவரே எங்கள் ஆளு தான் அப்படிங்கிற. அது இவ்வளோ திருவள்ளுவர் இவ்வளோ சொல்கிறீங்களே, பெரியார் சிலைக்கே காவி வாரணம் பூசினாங்க தெரியுமில்ல?
அப்போ பெரியார் சனாதனவாதி ஆகிட்டாரா? பெரியாரையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம், உங்களை விட்டுருப்பாங்கிறதா அவங்க சொல்கிறாங்க. அப்பா நீங்கள் தொந்தரவு பண்ணாதீங்க, நாங்கள் திருவள்ளுவர் ஏற்றுக்கலன்னு சொல்லி தானே எங்களை கண்டபண்ணி காப்போம் கண்ணாபின்னான்னு பேசுகிறீங்க. திருவள்ளுவரை நாங்கள் ஏற்றுக்கிட்டோம் பாப்பார், நாங்கள் எங்கள் ட்ரெஸ்லாம் அவருக்கு போட்டு நாங்கள் அலங்காரம் பண்ணி பார்க்குறோம், வள்ளுவர் வந்து எங்கள் ஆள் தான் நாங்கள் சொல்கிறோம், இதுக்கு மேலே ஏன் எங்களை போட்டு உயிர் எடுக்கிறீங்கன்னு தான் ரவியும் அவங்களுடைய அந்த சனாதன கூட்டம் இன்னைக்கு சொல்லுது. ஏன்னா பெரியாருக்கு அந்த
இல்ல, அது எப்படி சரியா இருக்கும்? இப்ப அம்பேத்கரை கூட அவங்க ஏத்துக்கிறாங்க.
ஆமாம் அம்பேத்கருங்க வண்ணம் பூசுனதுக்காரங்க எங்களை ஒன்றும் பண்ணாதீங்கப்பா, நாங்களே ஏற்றுக்கிறோம், விட்டுருங்க விட்டுருங்கன்னு அவங்க கெஞ்சுறாங்க.
இல்ல, அப்படி அதை எப்படி விட முடியும்?
நான் உணவு மாறிக்கோங்கிறோம். இந்த வெளிப்படையான தோற்றம் காட்டாத நீ சட்டையை மாற்ற பிரயோஜனம், உன் தோலை மாற்று. சட்டை வேற கலரில் போட்டதுனாலே உன் தோல் அதே தோல் தானே, அந்த தோலை மாற்று, அதுக்கப்புறம் பார்க்க.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
Kanchipuram Pachaiyappa Silks, the complete family store.
minnambalam.com தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.